நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் கட்சி ஆரம்பித்த 15 வருஷமாகவே யாரு கூடயும் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தார். ஆனால் நிறைய பேட்டிகளில் தளபதி விஜய் அவர்கள் வந்தாக்கா அவர் கூட நான் கூட்டணி வைப்பேன், அதை வந்து தம்பி தான் முடிவு பண்ணணும். ஒருவேளை விஜய் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் கூட்டணி வச்சார்னா நான் விஜய் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுப்பேன், ஏன்னா நான் தான் சீனியர், வயசில் நான் தான் பெரியவன் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் விக்கிரவாண்டி தேர்தல் முடிவுக்கு அப்புறம் யாரு கூடயுமே கூட்டணி கிடையாது, இந்த விஷயத்தில் நாங்கள் உறுதியாக இருக்கோம்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியும் அதிமுகவும் ஒன்றிணைய போவதாக பல்வேறு சர்ச்சைகள் வந்தது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகவும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அரசியல் ரீதியாக ஒரு போராட்டத்தை தான் நாங்கள் ஆதரிக்கிறோமே தவிர கூட்டணிக்கான இது வழி இது கிடையாது. நாங்கள் யாரு கூடயுமே கூட்டணி வைக்க மாட்டோம், கடைசி வரைக்கும் தனித்து தான் போட்டியிடுவோம், இந்த விஷயத்தில் நாங்கள் உறுதியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது தொடர்பாக நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தொடர்ச்சியாக தனிச்சு போட்டியிடுறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் 15 வருஷ போராட்டத்தில் கிடைச்சது 8 விழுக்காடு தான். இன்னும் 30 விழுக்காடு வெற்றிக்கான இலக்கை அடையிறதுக்கு இன்னும் பல ஆண்டுகள் எடுக்கும். அதனால் யார் கூடயாச்சும் கூட்டணி எடுத்து வச்சா நல்லா தான் இருக்கும். குறிப்பாக அதிமுகவோட கூட்டணி வச்சா இந்த கட்சி வளர்கிறதுக்கு அது ஒரு அடித்தளமாக அமையும்னு நம்புகிறாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க பொதுமக்களாகிய நீங்கள் சொல்லுங்கள், சீமான் அவர்கள் கூட்டணி வச்சா நல்லா இருக்குமா அல்லது தனித்து போட்டியிட்டாதான் நல்லா இருக்குமா? உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.